நீ இன்றும் நாளும் என்றும் இருக்க வேண்டும்.
நல்லா இருக்கிறேங்க, பிரச்சனை கிடையாதுங்க, சைமாக இருக்கிறேங்க. ஆமா ஆமா.
அதிகாலையில் எனக்கு முன்னால் வந்திருக்கிறார்.
ஆ ஐயா தப்பா நினைக்காத, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த தவளை தோசை சாப்பிடணும், தவளை தோசை சாப்பிடணும்னு.
என்ன ஆசை? அவள தோசை, புதிய தோசை ஆகுது.
ஆமாங்க, அதான் அன்னைக்கே ருப்பி அன்னைக்கே தோசை தவளை ஊற்றி கொடுக்குறது தான் தவளை தோசை.
அது மாதிரி தான் தவளை.
ஆமாம், அதில் கொஞ்சம் மஞ்சாத்தூள் கடலைப்பருப்பு உளுத்த மாதிரிலாம் போட்டு குடிச்சு சுட்டு வரும், சூப்பராக இருக்கும். மஞ்சள் கலரில் மொள மொளன்னு இருக்கும். கஞ்சாலுமா இருக்கும்.
சரி, அம்மா செய்வா, இப்ப யார் செய்வா?
எங்கள் அம்மா செய்வாங்க. அதுக்கு முன்னே எங்கள் அம்மா செத்துட்டாங்களா, என் மொண்டாட்டாங்கிறா, அவளை தாங்க போய் கேட்டேன் நான். ஏ தவளை தோசை சுட்டு குடி சுட்டு குடுறேன்னா ஒன்று அவன் எனக்கு திட்டுறா. ஆகும், அட பாவி, என்னடா ஒன்னோட ஒன்று ஊட்ட கிடையாது, தவளை தோசை சுட்டு வர அச்சியங்கிறாடில பாவின்னு எனக்கு அண்ணா முன்னா திட்டுறா.
யா இதுதான் செய்து கொடுப்பான்.
என்ன அதனால சொன்ன மாதிரியா அதுக்கு எனக்கு திட்டுறாவோ, ஒண்ணுமே இல்லை, எப்படா செய்யுது அப்படின்னு கேட்குறாவோ.
இனிமேல் தான் செய்ய முடியும்.
உடனே நான் என்ன பண்ணேன், கேணிக்கு நாற்று உரிச்சு நெல் வச்சிருந்தேன் உள்ள.
எதை நெல்
போன 3 மரக்கா எடுத்துன்னு வந்துட்டேன். நான் எடுத்துக்கின்னு வந்துட்டா தாமசம், என் மொண்டாட்டி உரல் தாந்துட்டான். உடனே நான் வாங்கி தூக்கணும் வார நெல்லு போட்டு நான் குத்தாவத்தால நான் குத்தாவத்தால நான் குத்தாவத்தால அச்சு தண்ணி உம்மி தண்ணி ஓத்து தள்ளி தள்ளி விட்றான்.
அரிசி வேற தனித்தனி ஓட்டு.
நான் குத்தி இறங்குறேன், நான் குத்தி கடாசிட்டேன். கடாசி பாரு நல்லா பொடிச்சிட்டு அது நல்லா ஊற வச்சு ருப்பி தோசை சுட்டு போய் நான் கையில் காட்டு போய் தண்ணி பாய்ச்சி வந்துடுறேன் அப்படி நேராக கையில் காட்டு போயிட்டேன்.
சரி சரிப்பா.
போயிட்டு கையிலலாம் தண்ணி கிண்ணி பாய்ச்சிட்டு வரப்பில் நந்து வந்துக்கிறேன். தமாலு கீழ்ட்டான்.
ஏண்டா விந்த
வரப்பு சின்னதாகுது வைக்கணுன்ட்டான். அதுக்கு முன்னே வரப்பு இவ்வளோ அகலம் இருக்கும் தெரியுமா? அதிலே சாப்பிடுவாங்க, அதிலே படுத்து தூங்குவாங்க, அதிலே மாட்டு வண்டி போவோம், அதிலே மாட்டு வண்டி வரும். இப்போ அப்படிலாம் வரப்பே கிடையாது, அது போல வரப்பே கிடையாது. ஏன் தெரியுமா? இந்த கேணிக்கார ஆள் இல்லையா, அந்த கேணிக்காரன் கொஞ்சம் வெட்டிடுறான். இந்த கேணிக்கார ஆள் இல்லையா, இவன் கொஞ்சம் வெட்டிடுறான். இவன் வெட்ட அவன் வெட்ட அவன் வெட்ட இவன் வெட்ட கட்சியில் கம்பி மாரி ஆகி போச்சு. இப்போ நாற்று நட போறாங்களா இப்படித்தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஏந்து பம்ப் செட்டில் குளிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போறேன், நான் தோசை சாப்பிடலான்னு. வீட்டுக்கு வந்த தாமாங்க அந்த தோசை பார்த்தோன்னு நான் அசந்து போட்டுங்க. நான் இது வரைக்கும் யாரும் சுட்டுருக்க மாட்டாங்க.
எப்படி சுட்டா?
3 மரக்கா நெல்லுல 3 தோசை சுட்டு வச்சுக்கிறேன். என் பொண்டாட்டி உம்மால தோசை தாள எவ்வளோ அகலமா இருக்கும்.
என்ன விசித்திரமா ஏய், 3 மரக்கா நெல்லு 3 தோசை சுட்டான்.
3 தோசை உங்க அம்மால சூப்பரா சுட்டாவும்.
அதுக்கு எங்க மேல கூப்பிடுற?
ஒன்னும் இல்லை, ஒரு பேச்சு சொல்லிட்டாளா அவ்வளோ சுட்டு வச்சுக்கிறா. உடனே உக்காந்துட்டேன் நான். இலைய போடுறீ அப்படின்னு உடனே 2 இலை போட்டா.
அப்படியே
அவளுக்கு ஒரு இலை, எனக்கு ஒரு இலை. பாரு, என் இலை ஒரு தோசை வச்சா, அவன் இலை 2 தோசை வச்சுக்கிறான்.
அது ஏன்டா ரெண்டு?
ஆசைப்பட்டு காட்டு நான் தானே எனக்கு தான் 2 வச்சுக்கணும், அவர் 2 வச்சுக்கணும். ஏய் உன் மேலே எவ்வளோ வேலை செய்கிறா, எனக்கு 2 இடின்னா. நான் தான் எவ்வளோ வேலை செய்கிறேன், காலையில் சாணி போடுறேன், கோலம் போடுறேன், எல்லா வேலையும் செய்ய, எனக்கு தான் 2ன்றான்.
ஏய், காலையில சாணி போடுறது.
சாணம் தொளிப்பு.
அது தெளிக்கிட்டா தொலிக்கிட்டா எனக்கு தெரியாது. அவன் சொன்னதுக்கு நான் சொன்னேன். நான் ஏன் எனக்கு ரெண்டு வைடின்னு, இல்லை எனக்கு தான் ரெண்டுண்ணா. ரெண்டு பேரும் சண்டை போட்டுனே பாரு. இந்த தோசை சுட சொல்ல அகலமா இருந்துச்சு.
சூட்டில் அப்படிதான் இருக்கும்.
அது ஆற ஆற பூட்டுக்கிட்டு மாதிரி வாசிக்கிட்டு வருது.
அதான் தவளை தோசை.
உன்னை நான் சொல்லிட்டு பார், இதே போல நம்ம சண்டை போட்டுதா இந்த தோசை யாரும் சாப்பிட போறதில்ல. ஒரு பந்தயத்தை வச்சுக்குவோம்.
ஒரு வண்டியை வச்சிருவோம்.
யார் ஊங்கோட்டாத இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு தோசை, யார் ஊங்கோட்டுறாங்களோ அவங்களுக்கு ஒரு தோசை அப்படின்னு பந்தயத்தை கட்டும்.
அவங்களுக்கு 2 தோசை, அவங்களுக்கு பரவாயில்ல.
கட்டு பாய் விரிச்சு போட்டுட்டோம், கத்தாப்பால் போட்டோம். வீட்டில் ரெண்டு பேர் கவுந்து போட்டுட்டோம். அவ ஊங்கோட்டான்னு பார்க்குறேன், அவ ஊங்கோட்டல, நான் ஊட்டுறேன், அவ போறான். ரெண்டு பேருமே ஊங்கோட்டல, ரெண்டு பேருமே குவாட்டர் அடிச்சுன்னு தூங்கிட்டோம்.
2 பேரும் ஒரு கட்டல.
பாரம் காலையில் 8 மணி ஆச்சு. பக்கத்து நாராயணசாமி வந்தான். என்னடா கோஞ்சாமி கத்தாப்பால் போட்டு வச்சுக்கிட்டு அவங்க தான் பீடி வாங்கி பற்ற வைக்க போனா அப்பதான் நமக்கு வருமே அப்படின்னு சொல்லி கது வந்து தட்டுறான். ஏ கோஞ்சாமி கோஞ்சாமி கோஞ்சாமி.
வேலையா
நான் மூச்சுனாட பாவி கதவு தட்டாதுடா, நேற்று தாடா கருத்தை வாங்கி கதவு போட்டேன், அதை ஏன்டா உடைக்கிறேன் அவனுக்கு கேட்கலான்னு நினச்சேன்.
அதை வாங்கி போட்டேன். பார்த்தா ஒரு தோசை போயிடுமே.
கேட்டா ஒரு தோசை போடுமா என்னாச்சு எப்படின்னா உடச்சு மாட்டான் தம்னு பார்த்துக்கிறேன் நான்.
உடச்சு போட்டு ஒரு தோசை போனது
அவன் தட்டின தட்டுக்கு ஐயோ ரெண்டு பேருக்கு என்ன நடந்து போச்சு.
அப்படின்னு.
அவன் ஊர் ஜனம் தான் கூட்டிட்டான். கூட்டின ஜனம் சும்மா இருந்தாங்களே, எல்லாம் வீட்டு மேலே ஏற ஆரம்பிச்சாங்க.
ஐயோ
வீட்டை பிரிச்சு பிரிச்சு போடுறாங்க, ஓட்டெல்லாம் பிரிச்சு பிரிச்சு போடுறாங்க.
கூட்டம் பிரிச்சாங்க
அடப்பாய் பேங்கில் லோன் வாங்கி போட்டா நான் ஓடு போட்டேன், அதை பிரிச்சு போறேன் நான் பாவிங்களே அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
அப்படின்னு கேட்டா ஒரு தோசை
சொன்னா ஒரு தோசை போடுமே, எப்படின்னா பிச்சு போடா கம்நாட்டி எனக்கு தோசை தரேன்.
போன உள்ளே
பிச்சாங்க பாரு, உள்ள குச்சிட்டாங்க. குச்ச கம்நாட்டி ஒருத்தன் கூட என் பக்கம் வரல, என் பொண்டாட்டி போச்சுன்றாங்க. ஏந்துரு ஏந்துரு. அடா பாவிங்களே, எவ்வளோ கருத்தை கொடுத்த வாங்கி ஒரே ஒரு பொண்டாட்டி கட்டி வந்தா அதை சீன்றீங்களா அப்படின்னு கேட்கலான்னு நினைச்சேன்.
ஒரே ஒரு பொண்டாட்டி கேட்டா
கேட்டா ஒரு தோசை போடுமே, சீனாட்டி எப்படின்னா சீனி மகடான்னு விட்டேன்.
போனா வீடு.
அவனுக்கு ரெண்டு பேரும் சீனானுங்க, ரெண்டு பேரும் சேர்த்துட்டாங்க, முடி கட்டாங்க. முடி கட்டு சொந்தக்காரெல்லாம் தந்தி அமுச்சிட்டாங்க. எல்லாம் வந்துட்டாங்க, மாலை அடிச்சுங்கிறாங்க, எல்லாம் படிக்கிறாங்க, மாலை எடுத்து வந்து போடுறாங்க. அட பாய் மாலை போடாதீங்கடா, இன்னும் சாவல உயிரோடு தான் சொல்ல நினைச்சேன்.
ஒரு தோசை போடு.
சொன்னா ஒரு தோசை போடுமே. இது வாசம் நான் நினைச்சுக்கிறேன் பொண்டாட்டி அது கூட நினைக்கல. கோபால் கம்முன்னு பத்துங்கிறான்.
அவன் நினைக்கிறான், அவன் மீன்
எல்லாம் இதாங்க வயிறு மூக்கெல்லாம் சிந்தி கிந்தி போட்டு தூக்கின்னு ரேத்துமா பாடையில் வச்சாங்க. பாடையில் வைக்கிறது முன்னே குடப்பாட்டினாங்க பாரு, பச்சை தண்ணி குழப்பாட்டுறாங்க.
ஏண்டா போனத்தை பச்சை தண்ணி போட்டுறது
அட பாய்களே, டேய் குளிர்துடா, சுட்டனில் குழப்பாட்டுடா அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
நினைச்சேன்.
சொன்னா ஓட்டு வச்சு விடுமே, எல்லாம் குழப்பாட்டுங்களா. நான் பாடல் தூக்கி வச்சாங்க. கட்டு கட்டிட்டு அது தூக்க ஆரம்பிச்சாங்க. தூக்கின்னு போயிங்கிறாங்க. அங்கதான் இந்த ஊர் தலைவர் மணிக்காரு பெத்துங்காருக்கு ஒரு ஆசை பழகுது.
தலைவரே மணியக்காரு
இந்த எரியிற போன ஏந்துக்குதுன்றாங்களே, அது இவங்க ரெண்டு பேர் பொணத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேர் மூணு பேர் பின்னாடியே வராங்க.
அடடே எரியிற போன எழுந்துருக்குதா அப்படி.
எங்களை தூக்கி சுடுகாட்டில் வச்சாங்க. வச்சு சும்மா இல்லை, இவங்களை எரிக்கிட்டா பொறிக்கிட்டான்னு பேசிங்கிறாங்க.
எரிக்கிறதா பொத்திக்கிறதா சரி
உடனே எரிச்சிடலாமான்னு சொல்லிட்டாங்க. இறமட்டெல்லாம் அடிக்குங்கிறாங்க. இந்த நான் மூணு பேர் வந்தாங்க பாரு, அவங்க நேரம் புளிமத்தாட்டில் உக்காந்துங்கிறாங்க.
தொலைவா நின்று பார்க்குறாங்க.
எரி சொல்லி எப்படி எழுந்துட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அடிக்கிட்டு எங்களை தூக்கி வச்சாங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இறமட்டெல்லாம் அடிக்கிட்டு மூஞ்ச மூட வராங்க. அட பாவிங்க மூடாதீங்கடா, இன்னும் சாவடா, உருவ தானாக்கிறன்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
நினைச்சேன்.
சொன்னா ஓத்து வச்சு போடுமே, எப்படின்னா எரிச்சு வாங்கடான்னு விட்டேன். அவனை மூடிட்டு கிருஷ்ணால் ஊற்றி நெருப்பு வச்சு போய்க்கினேன்ட்டாங்க. இந்த கிருஷ்ணால் ஊத்துனாங்களே, நெருப்பு திக்கு திக்கு திக்குன்னு எஞ்சிச்சு பாரு.
என் பொண்டாட்டி கூந்தல் பின்னாடி தொங்கிச்ச நெருப்பு அப்படியே பிடிச்சி நிற்குது. அது பச பசன்னு வந்துச்சு பாரு, சூடு தாங்க முடியல அவளுக்கு.
ஓ
ஐயோ ஐயோ ஏந்தா பாரு. விடு, நான் ஏந்த எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுன்னு, அவன் எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுன்னா.
ஐயோ
இந்த மூணு பேர் பார்த்துட்டாங்க பாரு, தலைவர் பத்துங்காரு எல்லாம்.
அடடா அடடா,
அடடா பணம் தான் ஏறி சொல்லி ஏந்துக்குச்சு, நம்மள தான் பங்கு போட்டு அவன் மூணு பேர் ஓட ஆரம்பிச்சாங்க.
நம்மளும் தான் பங்கு போகுது. போடா போறோம்.
நாங்க வீட்டுக்கு ஓடுறோம், நாங்க ஓட அவங்க ஓடுறோம், நாங்க ஓட அவங்க ஓட. வீட்டை போய் பார்த்தா தோசை நாய் துண்டு வந்து.
பார்த்தா ஏன்டா காலத்தெல்லாம் கட்டுக்கதையை
ஐயா நான் என்னங்க பண்றது, நான் என்ன பண்றது? ஒரு தோசைக்காக சுடுகாடு வரையும் போய் ஓட்டேன் நான்.
அறிவு கேட்டவன மனிதனா பிறந்தா விட்டு கொடுக்கிற எண்ணம் இருக்கு.
வீம்புக்குன்னே நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்க விட்டு கொடுக்குறாங்க மக்கால, எவன் விட்டு கொடுக்குறான் போ, அவன் அவன் திறமையை அவன் அவன் காட்டுறான்.
அதுதான் மனைவியா நீயா நீ விட்டு கொடுக்கல, கடைசியில் நாய் துண்டு போச்சு.
ஏ யாரு எம்மட்டாட்டு மாட்டு விட்டு கொடுத்தாலான்னா நம்மால நான் வேற லெவலு. ஓகே அண்டர்ஸ்டாண்டிங்.
அதை விடு.
நம்ம பொண்டாட்டியா கூட எதனா சண்டை கிடையாது. சரி விடு, என்ன கிடைக்குது அது விடு. யார் பொண்டாட்டியா இருந்தா நான் விடு.
டாய், முதல்ல ஒரு பெண்ணை மணந்து அவனவனை இரண்டு செல்வங்களை பெற்ற தாய்
ஏய் ஓகே போதுமாங்க, பொண்டாட்டியா வேணாங்க. நான் சொன்ன மாதிரி பொண்டாட்டியா வேணாங்க. அவன் தாலி கட்டு பாயுது கிடக்குறான். ஏன்டா கல்யாணம் பண்ணோம், எதுக்குடா கல்யாணம் வேதனை படுறான். சில பேர் பட்டி கல்லே உட்காந்துருப்பான், சில பேர் ஓயின் சப்பிலே பத்துங்க இருப்பான், சில பேர் போய் தான் தாலி சபரிமலை மாலை போட்டு அப்போ ஓடி போறாங்க. வீட்டுக்கு போனா பாரு, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, எல்லாம் நாங்க தான் வாங்கி கொட்டணுமா?
தங்கம்.
ஆம்பளையா பந்துக்கிறாங்க எல்லாம்.
ஆண்மனை சம்பாதிப்பது ஏரி
அப்ப ஏறு வேலை நேரத்து விட்டு வச்சுக்கிறான். அவங்களுக்குலாம் ஃப்ரீயா இருந்தா ஏறு வேலை விட்டு வச்சுக்குது. அண்டர்ஸ்டாண்டிங்.
ஏரி வேலையா
2 மாசம் போட்டோம் ஏரி வேலைக்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபாய், மாசம் 60,000 ரூபாய்.
இந்த குழந்தைகளை வளர்ப்பதற்காக நீ கற்பகம் என்ற ஒரு பெண்ணை அவளை மனைமெடுத்து எனது மகனுக்கு கவி அரசு, எனது மகனுக்கு கனிமொழி, இரு பிள்ளை வெளிநாடு சென்றிருக்கிறார்.
ஆமாங்க. கவியரசி சரி. ஆமாங்க.
இருப்பு நம் நாட்டு ராஜனாக ஒரு கொடியவன்.
ஐயோ அந்த கம்யூனிட்டி போயிடுச்சா
அந்த கொடியவனை கண்ட பெண்களை கற்பழிப்பது, கோயில்களை கொள்ளையடிப்பது, ஏழை மக்கள் துன்புறுத்தார்கள்.
உக்கால ஒய்யா. ஆமாங்க.
பார்த்தார்கள் ஏழை மக்கள். அவனை அடித்து துரத்தி கழுத மேலே ஏற்றி கரிமொழி சபலை குத்தி விட்டார்கள்.
உக்கால அவனை அடிச்சு அடிச்சா ஏத்தணும்.
அவன் இல்லாமல் இந்த நாடு
என்ன இருந்தாலும் அவன் என் நண்பன் தான், அவனை பத்தி பேசாத.
நமது நிம்மதியா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அவன் போயிட்டான் விடு, அவனை பத்தி பேசாத நீ.
இப்ப எந்த குறையும் இல்லை. இப்ப என் மனைவியை பார்க்க வேண்டும்.
அப்படியா நம்ம பொண்டாட்டி பாருமா?
சீக்கிரமா. ஆமா, புறப்பட்டு.
ஏறி வேலை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒடுங்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை சிறப்புடனே கந்த கோட்டை உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டை உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மரக்கோவில் கொஞ்சமில்லை.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொழுக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொழுக்கும் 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 எதிரொழுக்கும்.
வணக்கம். இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாக கற்பக என்ற பெயரோடு சீருதும் அது சென்று என்னுடைய கணவரை பார்க்க வேண்டுமே. அத்தா, ஐயோ, என்னடா ஆச்சு?
எஜமாமா,
எஜமானுக்கு என்னடா ஆச்சு? ஐயோ, என்னுடைய வீட்டுக்காருக்கு என்னடா ஆச்சு?
நல்லா வந்தாரப்பா, நல்லா வந்தாரப்பா.
என் கணவருக்கு என்னடா ஆச்சு?
வெள்ளோடு வந்து சாப்பிட்டாரு.
நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குறாரா? என் ராஜா, என்னை விட்டு போயிட்டீங்களே, உங்களுக்கு என்னங்க ஆச்சு? என்னடா ஆச்சு? ஐயோ, என்னங்க
சட்னு சொன்னாரு.
அடச்சீ.
நான் அது சொல்லலமா, இப்படி சொன்னா நீ என்ன பண்றன்னு நான் பார்த்தேன். நான் இதே என் பொண்டாட்டி இருந்தா வேற லெவலு.
ஐயோ, இது கூட ரொம்ப
ஐயோ, என் பொண்டாட்டி பத்தி தெரிஞ்சு ஐயோ எல்லாம் காரி மூஞ்சி போடுவாங்க. என் பொண்டாட்டி பத்தி தெரிஞ்சுக்கணுமா?
அப்படியா? ஆமாண்டா.
அப்படியே சொன்னா தெரியாது. ஒரு சின்ன கதை. நீ நடிக்கிறியா?
என்ன கதை?
நடிச்சின்னா என் பொண்டாட்டி லட்சியம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
அப்படியா?
எல்லாம் காரி மூஞ்சிட்டு போடுவாங்க. நடிக்கிறியா?
நடிக்கிறேன்டா.
அந்த கதையில நீ யார் தெரியுமா? என் பொண்டாட்டி.
யாரு? ஏய்,
கதில கதில.
பதிலே.
அந்த கதில நான் யார் தெரியுமா?
யாரு?
வீட்டுக்காரன்.
டேய்
கதிலம்மா கதில. அந்த கதில உன் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
சரோஜா தேவி. ஆமா, நான் யார் தெரியுமா?
யாரு?
சிவாஜி கணேசன். நான் கதாநாயகன், நீ கதாநாயகன்.
சரிடா. கதாநாயகி.
வில்லன் ஓணும்.
ஆமா.
ஆமா, வில்லன் யாரு? அந்த உட்காந்து சொல்லிட்டு அவர் தான் வில்லன்.
யாரு? போயிட்டுலா? என்னடா அது வில்லன் மூஞ்சி மாதிரிலாம் இருக்குது.
அவர் பேர் நம்பியாரு.
ஐயோ.
இப்ப நான் சிவாஜி கணேசன் வெளியூர் நடிக்க போயிட்டேன். நீ சரோஜா வீட்டை தனிக்கிற. சொல்லிட்டு நம்பியார் வராரு. ஏ சரோஜா தேவி, உன் வீட்டுக்காரன் போயிட்டான் அப்படின்னா நீ என்ன பண்ணுவ?
ஐயோ எனக்கு என்ன விட்டு போயிட்டீங்களா? ஐயோ
இப்படி நான் எதிர்பார்க்கலப்பா, எதிர்பார்க்கல. இதை என் பொண்டாட்டியா நான் மூட்டை கட்டி நான் ஓத்தா விட்டு போடுவான். அவன் பொண்டாட்டியா நீ பொண்டாட்டியா? ஐயோ, நீ என் பொண்டாட்டியா இருக்கக்கூடாது. ஆமாம்மா, ஒரு பேச்சு சொன்னா, ஒரு பேச்சு சொல்றேன். எஜமா குட்டு வயசு வருப்பா, இது போல பிகிற அவருக்கு மாட்டிக்கிறேன்.
வாய்
ஐயோ, வந்துட்டேன் வந்துட்டு மாட்டியா?
என்ன?
எஜமா வீட்டு சட்டுன்னு போக சொன்னார்.
ஏய்
ஐயோ, போய் இட்டு வர சொன்னார்மா.
சீக்கிரமா சரி புறப்பட்டு போலாம்.
ஆமா, போ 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 போ. நம்ம பொண்டாட்டி வந்துருச்சு.
அண்ணா
ஒரு பேச்சு.
மரப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு,
மனம் படைத்தேன் உன்னை
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, மரப்படைத்தேன்.
மத்தளம் மேலும்
மத்தள மேலும் முரசொலிக்க, வரிச்சங்கம் நின்றாட ஒலி இசைக்க, வரிச்சங்கம் நின்றாட ஒலி இசைக்க,
கனவு கண்டே,
கனவு கண்ணே கை தரம் நான் பற்ற,
கனவு கனவு
மரம் படைத்தேன் என்னை நினைப்பதற்கு வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு மரம் படைத்தேன்.
என்னங்க, உங்கள் ஆசை மனைவி அன்பு மனைவி கற்பகத்தை வாழ்த்துக்கள் அத்தான். என்னங்க?
பூவென்ற ஒரு எழுத்தாகி, யார் என்ற ஈர் எழுத்து கலந்து, பூ மாலை என்ற மூன்று எழுத்தாகி, கழுத்தென்ற நான்கு எழுத்து கலந்து, திருமணம் என்ற ஐந்து எழுத்தால் நிச்சயிக்கப்பட்டு, முதல் இரவென்ற ஆறு எழுத்தால் சங்கமாகி, குடும்பம் வாழ்வு என்ற ஏழு எழுத்தால் நான் இணைந்து, இன்பம் என்று என்ற எட்டு எழுத்தால் ஒன்றுபட்டு, தாய் சேய் தகப்பன் ஒன்றெழுத்தால் ஒன்று கலந்து பல்லாண்டு காலம் வாழ்க.
ஐயா அது போல சொல்லாத ஐயா, ஏன் அது போல சொல்றா? அது போல சொல்லாத, தெரிஞ்சா சொல், தெரியல விட்டுரு. ஆ என்ன பேசுற நீ?
டேய், என்னடா அவள அவள சண்டைக்கு போற?
இப்பெல்லாம் பேசாத, தெரிஞ்சுன்னு பேசுது வந்தவன்.
என்னடா என்ன பேசுறாங்க?
அது என்ன பேசுறாங்க தெரியுமா? இது எத்தனாவது பேச்சுன்னு கேட்கறாங்க.
ஏய், அவங்க கேட்டாங்க.
அவங்களுக்கு தெரியாது, உங்க கணவனும் மனைவனும் சொல்ல
ஆ அதுதான் நான் சொல்லணும். அது கட்ட அடிச்சுட்டே பேசுறேன் ஆயா.
என்னது?
ஆயா இவங்க நாலாவது பேச்செல்லாம் கிடையாது, இவங்க நாலாம் தாரம் செப்படி தள்ளி விட்டாங்க, வேலை பால தள்ளி விட்டாங்க.
அட பாவி! டேய், நான் ரெண்டா தரேன்டா.
ஆ உனக்கு தான் தெரியும் ரெண்டாம் தான்னு, அவருக்கு நாலாம் தாரம். நீ நடுப்புற ரெண்டு வச்சிருந்தாரு, உனக்கு தெரியாது.
சொல்ற அப்படியா? ஐயோ, என்னங்க, நான் மோசம் போயிட்டுங்க, நான் மோசம் போயிட்டேன்.
அவ்வளோதான், குடும்ப சண்டை வந்துச்சு, டைவர்ஸ் தான்.
நான் நாலா தரமா போயிட்டேன்.
இதோட அஞ்சாவது
ஐயோ, நான் என்ன செய்வேன்? நான் ரெண்டா தரமா திருமணம் செஞ்சுக்கிறதா?
உனக்கு தெரியாதா?
நாலா தரமா நான் மோசம் போயிட்டேன்.
ஆ கிச்சனில் ஒன்று சோறாக்கி போட்டுருந்துச்சு பாரு, கிச்சனில் ஒன்று சோறு ஆக்கி போட்டுச்சு ஆயா ஒன்று, அது ஒன்று.
பாவிடா நானு. யாருமே நம்ப கூடாதுடா. ஆமா, ஐயோ,
அப்புறம் சாமி தெளிச்சிருந்து அது ரெண்டு.
என்ன சொல்றாங்க?
வீட்டுக்கு வேலைக்காரன் அவனை வச்சுக்குவான், அறிவு கட்டு. அவனா தெரியாம கத்தனி அவகிட்ட சொல்றீ. என் குடும்பம் நல்லா இருந்தா அப்படி கத்து.
ஒரு நாள் நீ ஆயுதுங்க அந்த என்ன விட்டுரு விட்டுருன்னு அது நாக்கு பூச்சி கட்சி. ஐயோ அவசரத்துக்கு கட்சிச்சான் பாரு. சரி விடு.
அவன் தான் சொன்னா சொல்வாருக்கு கேட்போருக்கு மாதிரி இருக்கும். என் மேல உன் நம்பி இருக்கா இல்லையா?
என்னங்க, நானால இந்த அரண்மனைக்கு இப்ப தாலி கட்டிட்டு வந்தேன். அவன் சின்ன சிறு வயதுல இருந்து இந்த அரண்மனையிலேயே பிறந்து வளர்ந்த ஆளா, அவனுக்கு எல்லாமே தெரியுங்க.
அது இவர் மட்டும் இல்லைம்மா, நிறைய பேரை பற்றி தான் வச்சுங்கிறாங்க. நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்க விடு.
ஏய், நான் என்ன உண்மையா வச்சுக்கிற மாதிரி சொல்றேன் அவங்ககிட்ட.
அப்போ என்ன டூப்ளிகேட் வச்சுக்கிறியா என்ன?
அம்மா, அவனை விடுமா, அவனது விகடக்கவி.
ஏப்பா எப்படின்னா வச்சுக்கோ நான்.
எதற்காக தெரியுமா?
எதுக்கு?
கவியரசு கனிமொழி வெளிநாடு சென்றான்.
ஆமா,
இரு பிள்ளை இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கு.
அப்படியா?
அவர்கள் வரவேற்புக்காக தான் நான் அழைக்கிறேன்.
ஆமா, நம்ம ரெண்டு பேர் தான் கலந்து செய்யணும்.
ஏய், என்னடா?
இல்ல அவர் வயசாகி போச்சு இல்ல, அதனால அவர் எதுவும் செய்ய மாட்டாரு, நம்ம தான் எதுவும் செய்யணும்.
என்னத்தா யாருக்கு செய்ய மாட்டாரு?
மோ வாய் மரம் கட்டுறது, தோரணம் கட்டுறது, மேலே கச்சேரி வைக்கிறது, அது எல்லாத்தையும் நம்ம தான்.
ஏன் உன்னாத்த ஏன்னா ஆம்பளை விட்டுவோ?
யாரு துட்டு நீ தானே கொடுக்கணும் துட்டு. ஆமா, நீ கொடுத்தீங்கன்னா தான் நான் செய்வேன்.
அவன் கொடுக்க அவன் கொடுக்க போறான், அவன் என்ன செய்ய போறான்?
என்னன்னு செய்வ? எப்படி செய்வ?
துட்டு கொடுத்தா தாங்க.
தாய் நாடெங்கு மாவிலை தோரணங்கள், மாணிக்க தீபங்கள், மங்கள வாத்தியம் முழங்க சீக்கிரம்.
ஓ கட்டிடுறா, ஏத்திடுறா, அடிச்சிடுறா. ஓ காமா.